சிறு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது தேர்வுகளை பார்த்து எப்படி பயப்படுமோ அதே போன்றுதான் தற்போது modi யும் அவருடைய அரசாங்கமும் தேர்தலை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறது. ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும். ஆனால் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டை ஓரம் கட்டிவிட்டு ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் தேர்தல் நடத்தலாம் என்று முதல் கட்டமாக சொல்லப்பட்டது. அதன் பின்பு இப்போது
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஹரியானாவில் அக்டோபர் 1ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய தேர்தலை மாற்றி வைக்க வேண்டும் என்று கூறி ஹரியானாவினுடைய பாஜக தலைவர் தற்போது தேர்தல் கமிஷனிடம் பல விஷயத்தை அல்லது ஒரு மனு கடிதத்தை கொடுத்திருக்கிறார். அதை தேர்தல் கமிஷனும் தற்போது பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல் கமிஷன் யாருக்காக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஹரியானாவில் போட்டியிட்டால், தற்போது போட்டியிட்டால் தாம் தோல்வியை சந்தித்து விடுவோமோ என்று பயந்து போய், பயத்தில் நடுநடுங்கி போய் தேர்தலை சந்திப்பதற்கே மிகப்பெரிய அளவில் பயந்து கொண்டிருக்கிறது பாஜக. சிறு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் பொழுது தேர்வுகளை பார்த்து எப்படி பயப்படுமோ அதே போன்றுதான் தற்போது modi யும் அவருடைய அரசாங்கமும் தேர்தலை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறது. ஹரியானா, ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும். ஆனால் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டை ஓரம் கட்டிவிட்டு ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவில் தேர்தல் நடத்தலாம் என்று முதல் கட்டமாக சொல்லப்பட்டது. அதன் பின்பு இப்போது ஜம்மு காஷ்மீரில் மட்டும் தேர்தலை நடத்துவோம், ஹரியானாவில் தற்போது நேரத்தை அல்லது தேதியை மாற்றி வைக்க வேண்டும், அக்டோபர் முந்தைய நாள் மற்றும் அதற்கு பிந்தைய நாள் விடுமுறையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் வாக்கு சதவீதங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்று கூறி ஹரியானாவினுடைய பாஜகவினுடைய மூத்த தலைவர் தற்போது தேர்தல் கமிஷனிடம் மனு ஒன்றை அளித்திருக்கிறார். தேர்தல் கமிஷனும் இதனை பரிசீலனை செய்து எப்படியாவது நடைமுறைக்கு கொண்டு வரும் என்றே எண்ண தோன்றுகிறது. ஏனென்றால் பாஜகவிற்கு சாதகமாக பல விஷயங்கள் செய்தவர் இதையும் செய்ய மாட்டார்களா? ஒரே நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் பீற்றிக் கொண்டு நடந்தவர்கள் 4 மாநில தேர்தலை கூட ஒரே நேரத்தில் நடத்த முடியாமல் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் 4 மாநிலத்தில் ஒரே நேரத்தில் நடத்திவிட்டால் தோல்வியை சந்தித்து விடுவோமோ என்கிற பயம், ஹரியானாவில் தோற்று விடுவோமோ அல்லது ஹரியானாவில் அல்லது ஜம்மு காஷ்மீரில் தோற்று விடுவோமோ, மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக தோற்று விடுவார்கள், ஹரியானாவில் கண்டிப்பாக தோற்று விடுவார்கள், வேறு வழியில்லை இவர்களுக்கு. அதனை உட்கொள்வதற்கு மனம் மிகப்பெரிய அளவில் தவிர்த்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் பாஜக இதே போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. என்னவாக இருந்தாலும் தேர்தலை பார்த்து பயந்து நடுங்கி தற்போது தேர்தல் தேதியை மாற்றி வைப்பதற்காக கோரிக்கை மனுவை அளித்திருக்கிறது பாஜக. பொறுத்திருந்து பார்ப்போம். குறிப்பிட்ட நேரத்தில் தேர்தல்கள் நடத்தப்படுமா? இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்றெல்லாம் வாய்ச்சவடால் விட்டுக் கொண்டிருப்பவர்கள் 4 மாநில தேர்தலையும் ஒரே நாளில் வைப்பதற்கு தயாரா? அப்படி இல்லை என்றால் மகாராஷ்டிராவினுடைய தேர்தல், ஜார்க்கண்டினுடைய தேர்தல் எப்போது நடக்கவிருக்கிறது என்பதையாவது உங்களால் சொல்ல முடியுமா என்கின்ற கேள்விகள் கண்டிப்பாக பாஜகவை பயந்து நடுநடுங்க செய்யும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.